ஓசூரில் இன்று டிசம்பர் 1ஆம் தேதி உலக எய்ட்ஸ் விழிப்புணர்வு தினம் கடைபிடிக்கப்பட்டது. இதனையொட்டி கல்லூரி மாணவ மாணவிகள் பங்கேற்ற விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. ஓசூர் சார் ஆட்சியர் திருமதி ஆக்ருத்தி சேத்தி விழிப்புணர்வு பேரணியை துவக்கி வைத்தார். பேரணி ஏரி தெரு, மகாத்மா காந்தி சாலை, தாலுகா அலுவலக சாலை என மாநகரில் முக்கிய சாலைகள் வழியாக வந்து இறுதியில் அரசு ஆண்கள் பள்ளி விளையாட்டு திடலை வந்தடைந்தது. தொடர்ந்து எய்ட்ஸ் விழிப்புணர்வு குறித்தான வினாடி வினா போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. ஆராதனா சமூக நல இயக்கம் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த நிகழ்ச்சியில் ஓசூர் காவல்துறை ஆய்வாளர் நாகராஜ், ஓசூர் அரசு மருத்துவமனை தலைமை மருத்துவர் திருமதி லட்சுமி ஸ்ரீ ஆராதனா சமூக நல இயக்க நிர்வாகி ராதா உள்ளிட்ட ஏராளமான நாட்டு நலப்பணி திட்ட அலுவலர்கள், தன்னார்வலர்கள் பங்கேற்றனர்.
எய்ட்ஸ் தினம் உறுதிமொழி. HIV மற்றும் எய்ட்ஸ் குறித்து முழுமையாக அறிந்திடுவேன். அறிந்ததை என் குடும்பத்தில் உள்ள எய்ட்ஸ் தொற்று இல்லாத குடும்பம் மற்றும் சமூகத்தை உருவாக்க பாடுபடுவேன். தன்னார்வமாக இரத்த HIV மற்றும் எய்ட்ஸ் தொற்றுள்ளோரை அரவணைப்பேன், அவர்களுக்கு என உளமாற உறுதி கூறுகிறேன்.